ஓடுகளத்தில் சார். அதை தொடர்ந்து சாமி அடுத்தது வில்லு வண்டி தொடங்குறோம். பன்னெண்டு வண்டி தான், சீக்கிரம் முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பன்னெண்டு வண்டி தான், சீக்கிரம் முடிச்சிடலாம். சூப்பர் தங்க. இது ஒரு கிலோமீட்டர் தான் ராஜா, ஒரு கிலோமீட்டர். அப்படியே கருப்சாமி கண்ணே பண்ணிடு. ஒரு கிலோமீட்டர் பன்னெண்டு வண்டி, மீண்டும் பன்னெண்டு வண்டி, வில்லு வண்டி. இதுக்கு பேர் வில்லு வண்டி பிரிவு. டைம் ஓடிட்டு இருக்குது, கூட்டலாம் சார்.
இல்ல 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 டைம் ஓடி போட்டியினை இனியே துவக்கி வைப்பார்கள்.
லாஸ்ட் வண்டியா? சரி, லாஸ்ட் வண்டி பவுலுங்க சார். பஞ்சை முத்தாரம்மன் பவுல். கருப்சாமி அடுத்த வண்டி வில்லு வண்டி பிரிவு. பன்னெண்டு வண்டி தான் இருக்குது, ஒரு கிலோமீட்டர். அடுத்த வண்டி வில்லு வண்டி பன்னெண்டு கிலோ, பன்னெண்டு வண்டி ஒரு கிலோமீட்டர். வண்டிங்க சீதா ராஜ்குமார் எடுப்பாரு டைம். ராஜ்குமார் எடுப்பாரு சார், ராஜ்குமார் எடுப்பாரு இந்த வண்டிக்கு. அடுத்த வண்டிக்கு வினைமான் சார். வண்டி அங்க நிக்கிற சரியில்லை, வண்டி நிக்கிற சரியில்லை, அங்க போயிருங்க, மேல போயிருங்க. வாத்தியார் கருப்சாமி மேல போயிருங்க, ஆகாது. ஆகவே ராஜா அவர்களுடைய வண்டி வில்லு வண்டி முதல் வண்டியாக தயார் நிலையில் உள்ளது. வாழ்த்துக்கள்.
வர்றா புட்றா புட்றா உடனே வந்து வண்டி போட்டு அண்ணே. ரெண்டு நாலு பேட்ட, ரெண்டு ஆறு, ரெண்டு பத்து, பதிமூணு, பதினாலு, பதினெட்டு, பத்தொன்பது.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு நிமிடம் பத்தொன்பது வினாடி நாற்பத்தி ஐந்து, ரெண்டு புள்ளி ஒன்னு ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து.
அடே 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 அடே,
ரெடி சார். ஓம் ஆவரை வாங்க சார். மூணு வண்டி உங்க டோக்கன் தான். ஓம் ஆவரை வரலாம். மூணு வண்டி, எந்த வண்டி வேணா ஓட்டிக்கோங்க. மூணு வண்டி உங்களோட டோக்கன் தான். வாங்க சார், ரெடியா இருக்கணும்.
இது வேணாம்னா கலையா.
அடுத்த கூப்பிட்ட பாக்ஸ் உடனே வந்து மூணு வண்டி. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு நிமிடம் இருபத்தி எட்டு வினாடி முப்பத்தி ஐந்து, ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு புள்ளி மூணு ஐந்து. நன்றி.
விடு ஓடு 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 ஓடு.
சார் வில்வண்டி ஓம் ஆவரை, அதுக்கு தான் மூணு வண்டி ஆவரை சார். அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது ப்ளீஸ் சார். சார் ஓம் ஆவரை இப்போ ஓட்டுங்க சார். ஓம் ஆவரை ஓம் ஆவரை இப்போ டான் the track வாங்க. அதை தொடர்ந்து வண்டி எண் ஏழு டி கமலம் நினைவாக டி எஸ் என் செல்வம் சார். அடுத்த வண்டி வண்டி எண் ஏழு டி கமலம் நினைவாக டி எஸ் என் செல்வம் வாங்க. அதை தொடர்ந்து வண்டி எண் எட்டு ஏ சிவர சிவ ரித்திக் பள்ளிவிளை முருகன் வாங்க. வாத்தியார் நிக்கிறாருங்க. நிமிடம் முப்பத்தி ரெண்டு வினாடி இருபத்தி நாலு மைக்ரோ ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு ரெடிங்க. அடுத்த அடுத்த வண்டி ஓம் ஆவரை வரலாம் சார். சார் வரலாம் சார். பாக்ஸ்குள்ள தான் வரணும் சார். சார் பாக்ஸ்குள்ள வரணும்.
ஏ முன்னாடி வாங்க. ஏ விடு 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 விடு.
சார் கூட்டம் உடனே வந்தீங்க. நன்றி நன்றி நன்றி. ஏ சிவரித்திக் பள்ளிவிளை முருகன் சார். எங்கீங்க பள்ளிவிளை முருகன்? கை தூக்குங்க சார். சார் பள்ளிவிளை முருகன்
நீ அதிலே நின்று உனக்கு ஒன்று தாரம் பாரு. மண்டை வாட தாரம்.
சார். அதை தொடர்ந்து we Manikandan Murugavilai வாங்க சார். வந்து க்ளோஸா வச்சுக்கோங்க. வண்டி கொண்டு வாங்க. அடுத்தது வாங்க சார். காரி மயிலையும் கொண்டு வாங்க. வாங்க வாங்க. காரி மயில ரெடியா இருக்குது சார். காணோம். ஸ்ரீ மணிகண்டன் முருகவிளை கை தூக்குங்க சார். ஆ ஓகே. காரி மயில தானே சார்? ஒன்னு ரெண்டு புள்ளி ஒன்னு ஆறு புள்ளி எட்டு ஒன்னு ரெடி.
கடலுக்கு வந்துட்டேன்.
பாக்ஸ் கொண்டு வாங்க.
ஓட்டு ஆட்டியே.
இது வந்துட்டு இருக்குது ஆவரை.
வண்டியால வந்து நிக்கா. ஏ வண்டி வந்திருக்கா? வண்டி வந்திருக்கு, வில்லு வண்டி. ஏ லேசு தள்ளிக்கோ.
வளத்தை பிடிக்க முடியும் இவரு.
மனோகரன் கை தூக்குங்க. வண்டி கொண்டு வாங்க, வண்டி கொண்டு வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க. வண்டியே காணுமுங்க. சார் சுஜி சுஜின் ராஜா, சுஜின் ராஜா எங்கீங்க? வண்டி பதினொன்னு சுஜின் ராஜா, புது கிராமம் முருகன். சார் சுஜின் ராஜா கை தூக்குங்க.
வண்டி வந்துட்டு
சார் சுஜின் ராஜா கை தூக்குங்க.
வண்டி கொண்டு வா.
சார் அவசரப்பட வேண்டாம், பூட்டுங்க. சொல்லும் போது விடுங்க. காலை அருமையா நிக்குது, பூட்டுங்க. கை கை நின்னதுக்கு அப்புறம் தாங்க, அவசரப்பட வேண்டாம், பூட்டுங்க. இப்ப பூட்டு ரெடியா நிக்கலாம். அடுத்த வண்டி ட்ராக்ல நிக்குது. ஸ்டாப். இது மீட்டர் நின்னா அடுத்து விட்டுடலாம். சார் அந்த பினிஷிங்ல வாத்தியார் கொடுக்கணும், அவசரப்பட வேண்டாம். ஓம் ஆவரை அவசரப்பட வேண்டாம்.
ஏ தள்ளிக்கோ அருணே, அருணே லேசு தள்ளிக்கோமா.
சார் அவசரப்பட வேண்டாம், நான் ரீசெட் பண்ணணும். நான் ரெடின்னு சொன்னேன்.
இங்க ரீசெட் பண்ண அப்புறம் தான் போகணும். அண்ணே ரீசெட் பண்ண அப்புறம் வெயிட் பண்ணி தான். இல்ல டைம் வெயிட் பண்ணி தான் கூட இருக்கணும்.
பவுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். சரி, அது கேட்டுக்கிட்டு பவுலா ராஜே சார் போட்டுங்க. மனோகரன் சுண்டவில்லை.
நாலாவது
வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு வினாடி, சாரி இரண்டு நிமிடம் இருபத்தி ஆறு வினாடி முப்பத்தி எட்டு, ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி மூணு எட்டு. சார் கொண்டு வாங்க. சார் வாத்தியார் ரெடி. சார் வாத்தியார் ஃபர்ஸ்ட் ரெண்டு வாத்தியார் ஜூஸ் குடிங்க.
அடி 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 அடி. அந்த டிஎம்பியில் உள்ளதா? என்ன ரெடியா இருக்க?
சார் சிறிய தட்டு வண்டி எம் எஸ் குட்டிக்கண்ணன் வாங்க. ஐயா துணை எள்ளு விலை வாங்க. கலிகை சங்கர் வாங்க சார், வாங்க சார். எம் எஸ் குட்டிக்கண்ணன் வாங்க. ஐயா துணை எள்ளு விலை வாங்க. கலிகை சங்கர் வாங்க சார். வண்டி ரெடி வாங்க. நாங்க ரெடி சார். டெய்லர் ரெடியா இருக்கிறோம். டைமிங் மாத்தியாச்சு, ரெடியா இருக்கிறோம்.
இதுல கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க, இதுல கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. கண்ணாடி தட்டவா?
எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு நிமிடம் இருபத்தி நாலு வினாடி அறுபத்தி நாலு, ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு புள்ளி ஆறு நாலு.
நீங்க நிக்க மாட்டீங்க, தள்ளி நின்னுங்க.
Sir ready.
தள்ளி நின்னுங்க. அடுத்து மண்டை பேருக்கும் மண்டை.
தம்பி கொண்டாங்க.